இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானங்களை ஜாணளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் தாம் யார் என்பதை இங்கு விளக்குகிறார். இந்த பூமியில் உள்ள தண்ணீர்கள் அனைத்தையும் தன்னுடைய கைப்படியினால் அளந்து வானங்களை தன்னுடைய கைக்குள்ளாக அடக்கி பூமியில் உள்ள மண் அனைத்தையும் மரக்காலில் அடக்கி பெரிய பர்வதங்களை அளவுகோலாலும் மலைகளை தராசினாலும் நிறுத்தக்கூடிய வல்லமை உள்ளவர் அதை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர். அப்படிப்பட்ட தேவனுக்கு ஆலோசனை கொடுத்து அவருக்கு போதித்தவன் யார் என்று அடுத்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் யாவரும் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கிற வாளியில சொட்டுகிற ஒரு சொட்டு தண்ணீர் அளவாகவும் தராசிலே படிந்து இருக்கிற தூசி போலவும் ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அவர் தீவுகளை ஒரு அணுவை போல தூக்குகிறார். பூமியின் உருண்டையின் மேலே வீற்றிருக்கிறார். பூமியில் உள்ள ஜனங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள். நம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து பார்க்கும் பொழுது அவைகளின் சேனையை இலக்க திட்டமாய் எண்ணி, அதாவது நட்சத்திரங்களை எல்லாவற்றையும் எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிற தேவனாகிய கர்த்தர். தேவன் தன்னை குறித்து ஜனங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். மாத்திரமல்ல, பூர்வ காலத்திலே தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததற்கு முன்னமே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். என்னென்ன சம்பவங்கள் இந்த பூமியிலே நடக்கப் போகிறது என்று தேவனாகிய கர்த்தர் வேதாகமத்திலே எழுதி வைத்திருக்கிற காரியங்கள் அப்படியாக நிறைவேறி வருகிறது. அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என்னுடைய ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஒவ்வொருவரை குறித்தும் தாயின் வயிற்றிலே தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று தேவன் சொல்லி, இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார். என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எந்த சாயலை எனக்கு ஒப்பிடுவீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். நம்மை படைத்த தேவனை நாம் அவருக்கென்று ஒரு சாயலை கொடுத்து இவர்தான் நம்மை உண்டாக்கினார், இவர்தான் என்னை உண்டாக்கினார் என்று நம்மால் சொல்ல முடியாதே. அதை தான் கர்த்தர் கேட்கிறார். நாம் இந்த உலகத்திலே வாழ நமக்கு தேவையான சகலவற்றையும் படைத்து நம்மை உண்டாக்கி நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் போன போது நம்மை நரகாக்கினையிலிருந்து மீட்டு ரட்சிப்பதற்காக இந்த பூமியிலே மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களை எல்லாம் தம்மேலே ஏற்றுக்கொண்டு ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க ஆவலோடு காத்திருக்கும் இந்த தேவாதி தேவனை பற்றி கொண்டு அவருடைய பிள்ளைகளாக வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி. இந்த முழு பூமிக்கும் வானத்திற்கும் சொந்தக்காரர் நீர். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். எங்களை உண்டாக்கின சிருஷ்டிகர்த்தரான உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுத்து நடக்க உமக்கு பிரியமானவைகளை செய்ய எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.